கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்று காலையில் பிரயாணம் என்ற செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களில் ஒளிந்து கொள்ளுத ஒளிந்து கொண்டார்கள் என்ற தலைப்பில் பேசினேன். தொடர்ந்து பார்க்கலாம். எலியாவிற்கு திடீரென்று ஒரு மெல்லிய சத்தம் கேட்கிறது. எலியாவே, நீ எழுந்து நேராக சாரிபாத் என்ற ஊருக்கு போ, அங்கே ஒரு விதவைக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் என்று ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் பார்க்கலாம். எலியாவும் ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எழுந்து புறப்பட்டான். ஒரு கற்பனை. ஆண்டவரே, நீர் என்னை கேரீத் ஆற்றங்கரையில் அனுப்பின நாளிலிருந்து தனிமையில் உட்கார்ந்திருக்கிறேன். ஒரு மனிதன் முகத்தை கூட நான் பார்க்கவில்லை. தனிமையில் ஒவ்வொரு நாளும் காகத்தோடும் உம்மோடும் தான் பேசுகிறேன். ஆகவே நீங்கள் என்னை ஒரு பணக்காரன் வீட்டுக்கு அனுப்பக்கூடாதா? இல்லாவிட்டால் ஆட்கள் உள்ள வீட்டில் அனுப்பக்கூடாதா? ஒரு விதவை வீட்டுக்கு அனுப்புகிறீர்களே என்று அவன் சில வேளை கேட்டிருப்பான். ஆண்டவர் ஒரு காரியம் செய்தால் அது சரியாகத்தான் செய்வார். ஆட்கள் இருக்கிற வீட்டில் தீர்க்கதரிசியை தேவன் அனுப்பியிருந்தால் அவன் ஜெபித்திருக்க மாட்டான், பேசிக்கொண்டே இருப்பான். ஆகவே தான் தேவன் அவனை தனிமையில் உட்கார வைத்து ஜெபிக்க வைக்கிறார். காரணம், அடுத்த உயர்வுக்கு தீர்க்கதரிசியை ஆயத்தப்படுத்துகிறார். ஆண்டவர் போ என்றால் போகத்தான் ஆக வேண்டும். அவரிடத்தில் யாரும் கேள்வி கேட்க முடியாது. எலியாவை பார்த்து ஆண்டவர், நீ சாக போகிற ஒரு ஏழை விதவைக்கு ஆசீர்வாதமாக இரு. மூன்று வருடம் ராஜாவின் வீட்டில் சாப்பாடு உண்டோ இல்லையோ, ஆனால் அந்த ஏழை வீ விதவை வீட்டிலே சாப்பாடு இருக்கிறது. காரணம், சாக போகிற விதவையை விதவையை பாதுகாக்கும்படி இந்த ஊழியக்காரனை தேவன் ஆசீர்வாதமாக மாற்றினார். கர்த்தர் அந்த ஏழை விதவையை ஏழை விதவையின் தாயின் அழுகையின் சத்தத்தை கேட்டார். அவனையும் அவன் வீட்டையும் ஆசிர்வதித்தார். தேவ பிள்ளையே, மூளையினால் முடியாதது முழங்காலினால் முடியும். முழங்கால் நின்று தேவ சமூகத்தில் யுத்தம் செய். வாய் வெண்கல கதவுகள் உடைக்கப்படும். எதிர்பாராத இடத்திலிருந்து வாசல் அவர் உனக்கு திறப்பார். ஆனால் அவர் சொல்லும் வரை உட்கார வேண்டும். ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். சில வருடங்களுக்கு முன் ஒரு ஊழியர் டெல்லியில் இருந்து ஊழியத்தை முடித்துவிட்டு சென்னைக்கு வந்து கொண்டிருந்தார். அவரது பக்கத்து சீட்டில் ஒரு ஃபாரினர் உட்கார்ந்திருந்தார். ரெண்டு பேரும் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு வந்தார்கள்.
அந்த ஃபாரினர் வெளிநாட்டுக்காரர் திடீரென்று ஹார்ட் அட்டாக் வந்தது, ட்ரெயினில் இறந்து போனார். இவர் பக்கத்து சீட்டில் இருந்தபடியினால் இவரை விசாரித்து ரிப்போர்ட் எழுதும்படி போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணைக்கு அழைத்து சென்றனர். விசாரித்துவிட்டு அந்த ஊழியரை அனுப்பிவிட்டனர். இவர் தன்னுடைய பெட்டியை எடுத்தார். ஆனால் டியூட்டியில் இருந்த போலீஸ், நீங்கள் இந்த பழைய பெட்டியை எடுத்துக்கொண்டு போ என்றார். அவருடைய பெட்டி புதியது, ஃபாரினர் பெட்டி பழையது. இவர் தன்னுடைய பெட்டி புதியது என்று எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் அந்த போலீஸ்காரர் லத்தியால் அடித்து பழைய பெட்டியை எடுத்துக்கொண்டு ஓடிவிடு என்று சொன்னார். இவரும் பழைய பெட்டியை எடுத்துக்கொண்டு வேதனையோடு வீட்டுக்கு வந்தார். பெட்டியை திறந்து பார்த்தார். பெட்டியில் டாலராக இருந்தது. அந்த ஊழியக்காரன் மனைவி கேட்டாராம், அடுத்தவன் பணத்திற்கு ஆசைப்பட்டு ஏன் பெட்டியை எடுத்தாய் என்றாளாம். ஊழியக்காரர் சொன்னார், நான் எவ்வளவோ சொல்லியும் கே சொல்லி பார்த்தேன், ஆனால் அவர்கள் கேட்காமல் அடித்து கொடுத்தார் என்றாராம். ஆம் தேவ பிள்ளையே, தேவன் உன்னை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று நினைத்தால் யாரும் தடை பண்ண முடியாது. நீ வேண்டாம் என்று சொன்னாலும் அவர் விடமாட்டார், அடித்து கொடுப்பார். இதுதான் நம்முடைய தேவன். ஆண்டவர் நினைத்தார், அந்த ஊழியக்காரனுக்கு கொடுக்காவிட்டால் அந்த போலீஸ்காரர்கள் பங்கு போட்டு எடுப்பார்கள். ஆகவே இந்த ஊழியக்காரர் வேண்டாம் என்று சொன்ன போதும் விடாமல் அடித்து கொடுத்தார். இந்த அந்த நேர்மையான ஊழியருக்கு இதுதான் நம் ஊழியருக்கு இதுதான் நம்முடைய தேவன். தேவன் காகத்தை கொண்டு எலியாவை போஷிப்பித்தார். எலியாவை எலியாவை கொண்டு சாக போகிற நிலைமையில் இருந்த அந்த ஏழை விதவையை போஷிப்பித்தார். எலியாவை விதவை விதவையை கொண்டு போஷிப்பித்தார். இப்படி தேவனுடைய வழிகள் முற்றிலும் வித்தியாசமானவைகள். தேவ பிள்ளையே, நீங்கள் கண்ணீர் விட்டு அழும்போது அவர் பார்த்து கொண்டு இருக்க மாட்டார். அவருடைய பாதத்தில் காத்திருப்போம். கர்த்தர் காரியத்தை ஜெயமாக மாற்றுவார். தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.